ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய திமிஹி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவங்களில் சந்நியாசமும் சாதுர்மாசியமும் அப்படிங்கிற தலைப்பில் பார்த்துட்ருக்கோம். mahaperiyava சாதுர்மாசியம் பெர்ஹாம்பூரில் இருந்தார், உபவாசம் இருந்தார், பிட்சை எடுத்துக்காமல் இருந்தார். அந்த நிகழ்வை பற்றி பார்க்குறோம். கஜானா ராமச்சந்திரையர் மடத்தினுடைய நிதி நிர்வாகத்தை பார்த்துட்டு இருந்தவர். mahaperiyava பிட்சை எடுத்துக்காமல் இருக்காருன்னு அவர்கிட்ட போய் சொல்கிறார். Periyava பிட்சை எடுத்துக்கணுங்கிறார். சரி நான் எடுத்துக்கிறேன், இப்போ நீயே பண்ணி வை அப்படிங்கிறார். Periyava உங்களுக்கு பிட்சை பண்ணுவேன்னு சொல்கிறீங்களே, உங்களுக்கு நான் இப்போ என்ன கொண்டு வரணும்னு கேட்குறேன். அவருக்கு தெரியாது இல்லையா, Periyava இப்போ என்ன சாப்பிடுவார் 10 மணிக்கு ராத்திரி. இப்போ ராத்திரி 10 மணி ஆச்சா நம்ம என்ன பண்ணுவோம்? ரொம்ப அகாலம் ஆகிடுத்துன்னா நம்ம சாப்பிட முடியாது. ஒரு இட்லி தோசை இதெல்லாம் சாப்பிட முடியாது. ஒரு பழம் பால் சாப்பிட்ருவோம். ஒரு அகால டயத்து ஆயிடுத்துன்னா எல்லாத்தையும் எடுத்துக்க முடியாது. ஸோ Periyava ளை கேட்குற, Periyava உங்களுக்கு என்ன பிட்சை கொண்டு வரணும்? இன்றைக்கி சுக்கரவாரம், வெள்ளிக்கிழமை. சுக்கரவாரம்னா வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி நான் சுக்கரவார பூஜை பண்ணினேனே, அந்த பூஜைக்கு பிரசாதமாக சொஜ்ஜியும் சுண்டலும் வச்சுருந்தா இல்லையா, அதை உள்ளே இருக்கும் உக்ரானத்தில் அதை எடுத்துட்டு வா அப்படிங்கிற. சொஜ்ஜின்னு ரவா கேசரின்னு சொல்லலாம் அந்த காலத்தில். அந்த காலத்தில் சொஜ்ஜிம்ப. அந்த காலத்தில் ஒரு பையன் வீட்டார் ஒரு வீட்டுக்கு பெண் பார்க்கிற போது சொஜ்ஜி பஜ்ஜி, இது ரொம்ப ஒரு காமன் யூசேஜ். இது என்ன சொஜ்ஜி பஜ்ஜி சாப்பிட்டேன் என்னத்துக்கு, எத்தனை இடத்துல சொஜ்ஜி பஜ்ஜி சாப்பிட்டேன், எத்தனை பொண்ணை பார்த்தேன்னு அர்த்தம். பொண் பார்க்க போகிறத எத்தனை இடத்துக்கு போகிறேன்னு அர்த்தம். அது அந்த காலத்தில் சொஜ்ஜி பஜ்ஜிம்பா.
இந்த காலம் சொஜ்ஜி பஜ்ஜி சாப்பிட்ற காலமாக கிடையாது. இந்த காலமெல்லாம் மாறிப்போச்சு. ஒரு காமன் பிளேஸ்க்கு வர சொல்கிறா, ஒரு ஹோட்டலுக்கு வர சொல்கிறா, ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டல், அங்கே ரெண்டு பேரும் பையனும் பொண்ணும் சந்திக்கிறா, ரெண்டு பேரும் பேசுகிறா, ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருக்கான்னு பார்க்குறா. இந்த ரெண்டு பேரோட அப்பா அம்மாக்கள் ஒரு இடத்துல உட்காந்து பேசுகிறா, அவளுக்குள்ள வேவ்லெங்த் எப்படி இருக்குன்னு பார்க்குறா. இன்னும் சில பேர் ஒரு கோவிலுக்கு வர சொல்கிறா, மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில் மாதிரி வாங்கோ, அங்கே உட்காந்து அங்கே பேச வைக்கிறா. இன்றைக்கி காலம் மாறின்னு இருக்கு. சொஜ்ஜினா ரவா கேசரி இந்த காலத்தில். Periyava சொல்கிற அந்த சொஜ்ஜியும் சுண்டலும் இருக்கும், அதை எடுத்துட்டு வா அப்படிங்கிற சந்தோஷத்தோட உக்ரானத்துக்கு ஓடுறார். யார்? கஜானா ராமச்சந்திரையர். பார்த்தா ரெண்டு பெரிய தூக்கில் இருக்குது, சொஜ்ஜியும் சுண்டலும் இருக்குது, இவ்வளோ உயர தூக்கு. சரி, அதை எதில் கொண்டு வர்றதுன்னு தெரியாமல், அது பூஜைக்கு நிவேதனத்துக்கு பயன்படுத்துகிற தூக்கு. சரி, இதை அப்படியே கொண்டு போய் Periyava ட்ட வைப்போம், Periyava எவ்வளோ எடுத்துக்கிறாரோ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு இந்த சொஜ்ஜியையும் சுண்டலையும் கொண்டு வந்து Periyava ளுக்கு முன்னாடி வைக்கிறார். வச்சுட்டு கையை கட்டிண்டு நிற்கிறார், Periyava ளுக்கு முன்னாடி நிற்கிறார். Periyava ஒரு 2 ஸ்பூன் எடுத்துட்டு போடுவா, இதில் ஒரு 2 ஸ்பூன் சாப்பிடுவா, மிச்சத்தை கொண்டு நம்ம இங்கே வச்சுடலாம் அப்படிங்கிறதுக்கு நிற்கிறார். ஆறுது ஒரு 2-3 நிமிஷம் போகிறது, ரெண்டு தொக்கும் காலியாக இருக்குது. ரெண்டு தொக்கும் காலியாகிடுது. மதுரையில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணத்தின் போது குண்டோதரன் இப்படி தான் நடந்தது. சிவபெருமான் நினைச்சார், அந்த குண்டோதரனுக்கு பசியை கொடுத்து போ காலி பண்ண எல்லாத்தையும். இங்கே என்னமோ சமையல் இடத்துல நிறைய பொருட்கள் இருக்கிறதா பார்வதி வந்து சொல்லிட்டு போகிறா. ஏன்னோ பார்த்து கல்யாணத்தில் அவ்வளவு சமையல் பண்ணிட்டாலாம், அவ்வளவு பொருட்கள் இருக்கான், நம்ம சைட்லேருந்து சாப்பிட்றதுக்கே யாரும் வரலன்னு ஒரு மமதையோடு சொல்லிவிட்டு போகிற. பார்வதிக்கு ஒரு கர்வம் அது. சிவபெருமான் அப்படி தான் குண்டோதரன் நினச்சார். குண்டோதரன் உள்ளே போனோடனே பாத்திரங்கள் அத்தனையும் காலியாகிருது. சாப்பிட்டு முடிச்சுட்டு பசிங்கிறான். ஏன்னா சிவபெருமான் பசியை கிளப்பி விட்டுருக்கார் இவனுக்கு. எல்லாம் காலி, சமைச்ச பொருள் அத்தனையும் காலி, காய்கறிகள்லாம் கொண்டு வந்து வைக்கிறான், எல்லாம் சாப்பிட்றான். தானியங்கள் கொண்டு வந்து வைக்கிறான், எல்லாத்தையும் சாப்பிட்றான். பழங்கள் எல்லாத்தையும் சாப்பிட்றான். குண்டோதரன் பசி அடங்கலைங்கிறான். நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணத்தின் போது. இங்கே பாருங்க, Periyava தூக்கு ரெண்டும் காலி. கஜானா ராமச்சந்திரியர் ஆச்சரியத்தோடு பார்த்து நிற்கிறார். சரி, தூக்க கொண்டு வந்து வச்சுட்டு படுத்துட்டுருவோம், பெரியாவும் சயனத்துக்கு போயிடுவார். ரெண்டு தூக்கம் காலி பண்ணிவிட்டார். ஒருவேளை இத்தனை நாளாக உபவாசமாக இருக்கிறதுனால Periyava இதெல்லாம் சாப்பிட்டுட்டார் போல இருக்குன்னு நினச்சிட்டு அந்த ரெண்டு தூக்கம் எடுக்கிறப்ப mahaperiyava கேட்கிறாரா, அடுத்து என்ன கொண்டு வா.
அப்படிங்கிறார். அடுத்து என்ன கொண்டு வர்றதா? இது ரெண்டு தானே அங்கே இருக்குது. உக்ரானத்தில் ரெண்டு தான் இருக்குது. Periyava ளுக்கு என்ன பண்ண முடியும்? ஒரு சேமியா உப்புமா கொடுக்க முடியுமா? ரவா உப்புமா கொடுக்க முடியுமா? Periyava ளுக்கு வேற என்ன கொடுக்க முடியும்? இது ரெண்டு தானே அங்கே இருந்தது. அது ரெண்டு கொண்டு வந்தாச்சு, ரெண்டையும் Periyava சாப்பிட்டாச்சு, தூக்கு காலியாக போச்சு. Periyava இன்னும் கொண்டு வாங்குறாளே, நம்ம என்ன பண்ண முடியும்னு கஜானா ராமச்சந்திரையர் யோசிக்கிறார் இல்லையா? இப்போ இன்றைக்கி பார்க்குறோம், இவ்வளோ ஃபங்க்ஷனில் ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம எதிர்பார்த்தது ஒரு 200 பேர் அப்படின்னா 300 பேர் வந்துடுவா சமயத்தில் சாப்பிட்றதுக்கு. நம்ம சமயக்கார்ட்ட 200 பேர் சொல்லியிருக்கோம். அந்த 200 பேருக்கு உண்டான சாப்பாடுங்கிறது 250 பேர் வரைக்கும் கொஞ்சம் நிரவ முடியும், கொஞ்சம் சரி பண்ண முடியும். 300 பேர் வந்தாச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணுவார் சமையல்காரர்? அவசரத்துக்கு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுவார். ஒரு டிஃபன் டைமாக ஒரு உப்புமாவை கடகடன்னு உப்புமாவை போடுவார், ஒரு சட்னியாக இருப்பார், சேமியாவோ ரவாவோ ஏதோ ஒன்று போட்டு பண்ணுவார். அவசரத்துக்கு இதான் ஒன்று பண்ணி நிரவுவார். நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? ஒரு கல்யாண பந்தி போனாலே கூட்டம் அதிகமாக இருக்குது அப்படின்னா முதல் பந்தியில் நீங்கள் சாப்பிட்ட ஐட்டங்கள் இந்த இலையில் வைக்கிற இல்லையா, அதை கடைசி பந்தி வரைக்கும் எதிர்பார்க்க முடியாது. முதல் பந்தியில் உட்காந்தவன் ஸ்வீட் சாப்பிட்ருப்பான், வடை சாப்பிட்ருப்பான், ஸ்வீட் பச்சடி சாப்பிட்ருப்பான். அந்த பந்தி போக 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 எல்லாமே காலியாகி கூட்டம் அதிகமாகி கடைசி பந்தியில் சாப்பிட்றவனுக்கு ஸ்வீட் இருக்காது, வடை இருக்காது, ஒன்றும் இருக்காது. இங்கே பாருங்க, Periyava அடுத்து என்னன்னு கேட்கிறார். கஜானா ராமச்சந்திரையர் திகைச்சு போய் நிற்கிறார். இதன் தொடர்ச்சி என்ன? அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.